Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை உயிராக நேசித்த நபர் இப்போ உங்கள் மேலே காதலே இல்லை, இனிமேல் உன் மேலே எனக்கு காதலே வராது, உன் லைஃப்லேயே நான் வரமாட்டேன் அப்படின்னு உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, உங்களை விட்டு டோட்டலாக விலகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த நபருக்கு காதலே வராதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு அதே காதலை திரும்ப தூண்டக்கூடிய பவர்ஃபுல்லான அஞ்சு வார்த்தைகள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக phoneconsultation எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப உயிராக நேசிச்சிருப்பாங்க, உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி உங்களுக்கு கேர் அண்ட் லவ் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அந்த நபர் வந்து சடனாக ஏதாவது ரீசன்னால் உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், இல்லை அவங்க மேலே தப்பு இருக்கலாம், இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸு இல்லை அவங்க பேரண்ட்ஸ் ஏதோ ஒரு ரீசன்னால் இப்போ பிரிஞ்சுட்டீங்க. ஆனால் அந்த நபர் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அவங்களுடைய மனசு மாறணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு, திரும்ப அந்த நபர் வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வருது, பிரிஞ்சிருக்கீங்க, அவங்க பேசணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் சேர்ந்து தான் இருக்கீங்க, ஆனால் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த லவ் கேர் எல்லாமே குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக நீங்கள் போயிட்டு இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ஒரு பாண்டிங் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். ரெட் கலர் பென் வந்து எடுத்துக்கோங்க. பேப்பர் வந்து பிளைன் பேப்பராக தான் இருக்கணும். நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மைண்டை வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்தணும். உங்களுக்கு அந்த நபர் மேலே வந்து கோபம் இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது. அவங்க என்ன காதலிப்பாங்களா மாட்டாங்களா, பேசுவாங்களா மாட்டாங்களா, எப்படி அவங்க திரும்ப வருவாங்க, இந்த மாதிரி கேள்விகள் எதுவுமே இருக்கக்கூடாது. டபுள் மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. அவங்க தான் வேணும், கண்டிப்பாக வருவாங்க, நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் ட்ரஸ்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரிசல்ட்டு கிடைக்காது. ஏன்னா உங்களுடைய வைப்ரேஷன், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் பதியும். அதுதான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. நீங்கள் முழுமையாக பிரபஞ்சத்தை நம்பி ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் உங்களை அதுக்காக தயார்படுத்திக்கணும். நீங்கள் முதல்ல முழுமையாகவும் நம்பணும். அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட டக்கு டக்குன்னு உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள், அவங்க வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், அவங்க இன்னும் வந்து என் மேலே கோவமாக இருக்காங்க, அவங்க இன்னும் பேசுகிறதுக்கு டைம் எடுத்துக்கும் அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது டிலே ஆகும். ஏன்னா பிரபஞ்சம் வந்து அதுக்கு முன்னாடி சீக்கிரமாகவே உங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் கெடுத்துப்பீங்க. அப்போ இப்போவே இந்த செகண்டே எனக்கு நடந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி வாழ்ந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுத்துருவீங்க. இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும், அவங்க தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அவங்க லைஃப்பை பார்க்குறாங்க, முன்னேறிட்டே போகிறாங்க, வேறு யார் கூடயோ பேசிகிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம். இந்த மாதிரி நீங்கள் அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க இன்னும் உங்களை விட்டு தூரமாக தான் போவாங்க. அவங்கள நீங்கள் வாட்ச் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும். உங்களுக்கு என்ன வேணும்? அந்த நபர் திரும்ப வரணும், லவ் பண்ணணும், அவங்க கூட சேர்ந்து வாழணும், இதுதான் உங்களுக்கு தேவை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, யார் கூட பேசுகிறாங்க, ஆன்லைனில் இருக்காங்களா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய manifestation சக்ஸஸை கொடுக்காது. நீங்கள் அந்த நபர் வந்து என்ன வேணாலும் ரியாலிட்டி லைஃப்பில் பண்ணிட்டு போகட்டும். உங்களுக்கு என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன விருப்பமோ அதை இப்போவே நீங்கள் வாழ ஆரம்பிங்க. உங்களுடைய கற்பனை உலகத்தில் அதை வாழ்ந்துக்கிட்டு இருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட அடிக்கடி பேசுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை ஈஸியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் மாறி இருக்கும், அதை எப்படி வேணாலும் மாற்றும். ஸோ அதனால் நீங்கள் முழுமையாக நம்பணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்டை ஒருநிலைப்படுத்தணும். அமைதியான ஒரு பிளேஸை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல உட்காந்துட்டு முதல்ல உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்டு வந்து ஒரு நிலையாகும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் ப்ரெசன்ட் லைஃபுக்கு வந்துடுவீங்க. என்ன ஓட்டங்கள் அங்கே இங்கே ஓடிக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் போயிட்டு இப்போ நீங்கள் எதை கவனிக்கிறீங்க, உங்கள் மூச்சை கவனிச்சிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுடைய நினைப்பு எல்லாமே உங்கள் மூச்சில் தான் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அந்த நபர் கூட இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, உங்களை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருப்பாங்க, நிறைய லவ் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப கேர் பண்ணியிருப்பாங்க. அவங்க எப்படி உங்ககிட்ட இருந்தாங்களோ அதை நீங்கள் திரும்ப நினச்சி பாருங்கள். நிறைய பேர் வந்து எனக்கு இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்க என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோ கேர் பண்ணுவாங்க, அதே மாதிரி அவங்க திரும்ப வேணும் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் அதுக்காக தான் ஏங்குறீங்க. அப்போ அது இருக்குது, இப்போவும் இருக்குன்னு நீங்கள் நம்பணும். அப்போ அதே லவ் கேர் வந்து நீங்கள் திரும்ப விசுவலைசேஷன் இந்த இடத்துல பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பரில் இந்த அஞ்சு வார்த்தைகளை எழுதணும். நம்ம எழுத போகிற இந்த அஞ்சு வார்த்தைகளுமே பஞ்சபூதங்களுடைய தொடர்புடையது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கி தான் நான் இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஐந்து வார்த்தைகளுமே வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. நம்ம பஞ்சபூதங்களுடைய எப்போவுமே கனெக்டடில் தான் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கோம். நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, காற்று, இது எல்லாமே நமக்கு தேவை. இது கூட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இந்த பஞ்சபூதங்களை உள்ளடக்கி தான் நான் இந்த அஞ்சு வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பஞ்சபூதங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்டுடையது.
இந்த பஞ்சபூதங்களோட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆயிடுவீங்க. யாருக்காக இந்த மெத்தடு செய்கிறீங்களோ அந்த நபருக்கும் ஈஸியாக உங்களுடைய நினைவு போய் சேரும். ஃபஸ்ட்டு நிலத்துக்கு பார்க்க போகிறோம். அவங்களுடைய பேர் போட்டுக்கோங்க. எக்ஸாம்பிள் நான் ஒரு பேர் சொல்கிறேன். அச்சு, நீ நடந்து செல்லும் எல்லா பாதைகளிலும் எல்லா வழிகளிலுமே என்னுடைய காதலை நீ உணருகிறாய். நிலத்தின் மீது நான் கொண்ட அளவுக்கு அதிகமான காதல் இன்று உனக்குள் பாய்ந்தது. எனக்கான காதல் உன்னுள் தூண்டப்பட்டதற்கு மிக்க நன்றி. செகண்ட் வந்து நீருக்காக எழுத போகிறோம். நீர் வந்து அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமாக இருக்குது. அந்த நீர் வழியாக அந்த நபருக்கு உங்கள் நினைவை வந்து தூண்ட போகிறோம். அவங்க பேர் போட்டுக்கோங்க. எக்ஸாம்பிள் நான் ஒரு பேரை சொல்கிறேன். அச்சு, தினமும் நீ தொடும் நீர்கள், நீ குடிக்கும் நீராக இருந்தாலும் நீ குளிக்கும் நீராக இருந்தாலும் நீ தொடும் நீர் அனைத்துமே எனக்கான காதல் தாகத்தை உனக்குள் என் காதல் தாகத்தை ஏற்படுத்துகிறது. உன் ஆழ்மனம் எனக்கான காதலை தூண்டியதற்கு மிக்க நன்றி. மூணாவது காற்றுக்காக எழுத போகிறோம். நான் தூதுவனாக அனுப்பும் காற்று உன் மூச்சுக்குழல் வழியாக என்னுடைய நினைவுகள் அனைத்துமே உனக்குள் உன் உடம்பில் அனைத்து பகுதிகளிலுமே ஊடுருவி எனக்கான காதலை உனக்குள் தூண்டியதற்கு மிக்க நன்றி. நாலாவது ஆகாயம், அதாவது வானத்துக்காக எழுத போகிறோம். இந்த பரந்து விரிந்த அழகான ஆகாயம், சூரியன், நட்சத்திரங்கள், நிலவு, மிகப்பெரிய அண்ட சராசத்தையுமே உள்ளடக்கியது. இவை அனைத்துமே என் காதலுக்கு துணை கொண்டு எனக்கான காதலை உனக்குள் செலுத்தியதற்கு மிக்க நன்றி. லாஸ்ட் நெருப்புக்காக பார்க்க போகிறோம். இந்த அக்னி சாட்சியாக பிரபஞ்சம் நம் காதலை ஒன்று சேர்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த அஞ்சு வார்த்தைகளை எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பஞ்சபூதங்க கிட்ட நீங்கள் ப்ரே பண்ணிக்கணும். நெருப்புக்கிட்ட நீங்கள் ப்ரே பண்ணிக்கணும். ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி ப்ரேயர் பண்ணிடுங்க. நிலத்தை வந்து தொட்டு கும்பிடுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. வானத்தை பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணுங்க. காற்று நல்லா காற்று அடிக்கிறப்போ அந்த காற்றை பார்த்து ப்ரேயர் பண்ணுங்க. ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதக்கூடிய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சக்திகள் அதிகம். எப்போவுமே ஒரு மனிதன் பஞ்சபூதங்களோட தான் தொடர்பு கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த நபர் எப்போவுமே பஞ்சபூதங்களோட கனெக்ட் ஆகிட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு பஞ்சபூதமுமே என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் ஞாபகத்தை அவங்களுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய அழகிய மெமரிஸை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். திரும்ப அந்த காதலை துளிர்விட்டு திரும்பவும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபஸ்ட் டே எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிவிட்டு தலகாணிக்கு அடியில் அந்த பேப்பரை வச்சுட்டு தூங்கிடுங்க. அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரை உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க, வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேகு இல்லை மொபைல் பவுச்சில் உங்களுடைய பர்ஸில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறப்போ அந்த பேப்பரில் நீங்கள் எழுதியிருக்கிறத ரீட் பண்ணணும். படிச்சுட்டு திரும்பவும் உங்கள் தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. ஒரு மாதம் கண்டினியூவாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன் மந்த்துக்குள்ளாடியே நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட கோபம் வெறுப்பு இருந்தாலும் சரி, அந்த நபருக்கு அந்த காதல் உங்கள் மேலே இருந்தக்கூடிய கேர் எல்லாமே திரும்ப வர ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசுவாங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி ஒரு டெக்னிக் பண்ணியிருக்கேன்னு அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.